கருமலை சித்தரின் உபதேசமான பேச்சை குறை மூச்சை கவனி என்பதை தன் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு தனது குருவான வனசித்தரிடம் ஆன்மீகம் மற்றும் யோகா கலைகளை கற்று கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஆன்மீக பக்தர்களால் தவத்திரு பிரம்மகிரி கருமலை ஜெகத்ஸ்ரீ சுவாமிகள் என்று அறியப்படும் இவர் ஓம் திரு மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் தியான பீடத்திற்கு தான் எப்படி மடாதிபதி ஆனதையும் தனது ஆன்மீக பயணத்தில் சந்தித்த அனுபவங்களையும் நமது EAGLE NEWS சிறப்பு பார்வைக்காக சந்தித்த போது,
அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் பல தனியார் நிறுவனங்களில் பணியாற்றிட்டு இருந்த காலம் அது. அதற்கு பிறகு சொந்தமாகவே நிறுவனங்கள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு காலகட்டத்தில் நமது நிறுவனங்கள் எல்லாமே முடங்கி போய் பெரிய ஒரு கடன் சுமைக்கு ஆளாக்கப்பட்டோம். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உறவு முறைகள் எல்லாமே கொஞ்சம் மனக்கசப்புகள் எல்லாமே இருந்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம வெறுத்து போய் இந்த வாழ்க்கையே நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் நான் பல இடங்களுக்கு மாய்த்து கொள்வதற்காக நான் பயணம் பண்ணினேன். அப்படி முதல்ல நான் பயணம் பண்ண இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய கேரளா பக்கம்தான் போயிருந்தேன். அப்போது அந்த கேரளாவுக்கு போயிட்டு நம்ம அந்த மாய்த்து கொள்ளக்கூடிய தருணத்தில் அது யாருன்னே தெரியல, ஒரு ஐயா வந்தாங்க. வந்துட்டு உனக்கு இன்னும் காலம் இருக்குது, நீ ஏன் இந்த முடிவுக்கு வந்த, நீ போ அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த இடத்த நம்மளுக்கு வாய்க்கலைன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு நம்ம ஆந்திரா பக்கம் போனோம். ஆந்திரா பக்கம் போயும் அங்கேயும் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அங்கேயும் அதே மாதிரி ஒரு வார்த்தை, அதாவது இன்னும் உனக்கு வாழ்க்கை எங்கேயோ இருக்குது, நீ ஏன் இந்த முடிவுக்கு வந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எனக்கு கிடைச்சிது. அதையும் வெறுத்து போய் என்னடா இரண்டு முறையும் நம்ம முயற்சி எடுத்து முடியலையே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கர்நாடகா பக்கம் போனேன். கர்நாடகா பக்கம் போயும் இதே பதில் தான், இன்னும் வாழ்க்கை எங்கேயோ இருக்குது, ஏன் இந்த முடிவுக்கு வந்தேன்னு சொல்லி அதே அந்த அந்த ஒரு வார்த்தை வந்து இந்த மூணு இடங்களையும் ஒரே மாதிரியான வார்த்தைகளை நான் கேட்டேன். ஆனால் இந்த மூணு இடத்துலையுமே மூணு விதமான மனிதர்கள். அந்த நம்ம அந்த பாயிண்டில் நிற்கும்போது அந்த இடத்துல நடந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் வெறுத்து போய் தான் நான் வந்து நம்மளுடைய தமிழகமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தேன். தமிழ்நாட்டில் தென் கைலாயம்னு சொல்லுவாங்க வெள்ளிங்கிரி மலை. அந்த வெள்ளிங்கிரி மலையில் மேலே சுமார் ஒரு நான்கு மலைகளை தாண்டி மேலே போனோம்னா ஒரு பெரிய டீலாக இருக்குது.
அந்த டீலால் நம்ம மாச்சிக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்மளோட உடல் கூட யாருக்கும் கிடைக்காது அப்படிங்கிற இதில் நான் அங்கேயும் போய் முயற்சி பண்ணினேன். முயற்சி பண்ணும்போது அங்கேயும் ஒரு மனிதர் வந்து, ஒரு ஐயா வந்து, இன்னும் உனக்கு வாழ்க்கை எங்கேயோ இருக்குது, நீ ஏப்பா இந்த முடிவுக்கு வந்தேன்னு சொல்லி பேசணுன்னா வெறுத்து போய் அப்படிக்குள்ளே போக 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 ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு மனிதரை பார்த்தேன். என்னென்னா உடம்புல ஒட்டு துணி கூட கிடையாது, வெறும் நிர்வாண கோலத்தில் ஒரு மிகப்பெரிய ஜடாமுடியோட ஒரு ஐயாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் வந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, வாழ்க்கையில் நான் கடவுளே இல்லைன்னு சொன்ன நான் அந்த கடவுளை உணரக்கூடிய சூழல் அந்த இடத்துல எனக்கு ஏற்பட்டுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐயாவை பார்த்தோன்னே நம்மளுக்கு அளவு கடந்த பயம் ஏற்பட்டுச்சு. அளவு கடந்த பயம் ஏற்பட்டு அந்த இடத்துல அந்த இறை நம்பிக்கை, அந்த இறை நம்பிக்கை வந்து நான் சிறு வயதிலிருந்தே நான் வந்து கருமலை சித்தர் ஆசிரமத்தில் வளர்ந்த பையன். என்னென்னா நான் குழந்தையிலேருந்தே அங்கே தான் வளர்ந்துருக்கிறேன். ஆனால் எனக்கு அங்கே வந்து கடவுள் நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஆனால் இந்த யோகா வகுப்புகளெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதை நான் ஒரு ஒரு உடல் பயிற்சிங்கிற மாதிரி தான் நான் ஐந்து வயதிலிருந்தே இந்த யோகா விஷயத்தில் நான் இருக்கிறேன். அஞ்சு வயசுலேருந்தே யோகாங்கிறது வந்து ஒரு உடல் பயிற்சி, அவ்வளோதான், இது வந்து கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது அப்படிங்கிறனால நான் அந்த இதை வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம்தான் போ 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 போக ஒரு பெரியவர் உட்காந்துட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப பயமாகி போச்சு. என்னென்னா பயந்து அந்த இடத்துல தான் கருமலை சித்தரை நினைக்கும் பொழுது அந்த செகண்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நினச்சது கருமலை சித்தர் தான். அப்போ ஐயாவை நினச்சோன்னா என்னையே அறியாமல் ஒரு தைரியம் எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. தைரியம் ஏற்பட்டு அந்த பெரியவரை சந்திச்சக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் திரும்ப நான் வந்துட்டேன். அவர்கிட்ட ஓரிரு வார்த்தைகள் பேசினேன், அவரும் எனக்கு பேசினார். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம மனிதர்களாகி நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்களில் கருமொழி இருக்கும். ஆனால் அந்த ஐயாவுக்கு கருமொழியே இல்லை. என்னென்னா எனக்கு தெரிஞ்ச தோராயமாக ஒரு ஒரு முந்நூறு நானூறு வயசெல்லாம் இருக்கும் அவருக்கு. ஏன்னா இப்போ நம்ம சாதாரணமாகவே ஒரு நூறு வயசு உள்ள பெரியவங்களை பார்த்தோம்னாலே அவர்கள் தோலெல்லாம் சுருங்கியிருக்கும், கண்கள் எல்லாம் கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். ஆனால் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் தோல், எலும்பு, நகம் இதுதான் இருந்துச்சு. அதுக்கு மேலே அந்த கண்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமுழியே இல்லை, வெறும் வெள்ளையாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அங்கிருந்து கிளத்த நாள் அதே இடத்துக்கு நான் போனேன்.
மறுபடியும் ஆம்பி வந்துட்டேன்.
அந்த ஐயாவை என்னால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் சுமார் ஒரு பதிமூணு வருடங்கள் பல மலைகள் மலைகளாக பயணம் பண்ணினேன். அதில் வந்து என்னைய இன்னும் அடுத்த நிலைக்கு கொண்டு போனது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் இருக்கின்ற குடசாத்திரி மலை. குடசாத்திரி மலையில் போகும்பொழுது மேலே போய் அம்பாவனம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அம்பாவனத்துக்குள்ளே உள்ளே போனோம்னா சப்த ரிஷிகள் தவம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த இடம், அதாவது குகைக்குள்ளே நம்ம உட்கார்ந்தோம்னா அங்கே வந்து சப்த ரிஷிகளுடைய அனுகிரகம் எனக்கு கிடைச்சது. அதில் வந்து சுமார் பல ஆண்டுகள் நான் வந்து தவம் பண்ணும் பொழுது தான் அந்த சப்த ரிஷிகளுடைய தரிசனத்தில் கிடைச்ச ஒரு அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தாயை பார்க்கக்கூடிய அனுபவம். அதாவது இந்த ஆன்மீகத்தில் பொதுவாக சொல்லுவாங்க சொற்குருன்னு சொல்லுவாங்க. அதாவது சொற்குருங்கிறவங்க நம்மளுக்கு போதிக்கிறவங்க. அதுக்கப்புறம் குருன்னு சொல்லுவாங்க. அந்த குரு தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு போகிறவங்க. மெய் குருன்னு சொல்கிறவங்க தான் வாழை பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க. அவங்கள தான் பாலா திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குடசாத்திரி மலையில் அந்த தாயை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அது கிடைச்சதுக்கப்புறம் தான் எனக்குள்ள அளப்பரிய ஆன்மீக ஆற்றல் அதிகமாக எனக்கு ஏற்பட்டுச்சு. அதிலிருந்து நான் என்னுடைய பயணங்கள் இன்றளவும் நடந்துட்டுருக்குது. இன்றைக்கி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி இந்த கருமலை சித்தர் ஆசிரமத்தில் நான் வளர்ந்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த ஆசிரமத்துக்கு ஒரு ஒரு பொறுப்பில் நான் இன்றைக்கி அமர்ந்துட்டுருக்கிறேன். இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் அதே போல் இந்த ஆசிரமத்தில் பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஆத்ம ஞானத்தை பற்றி நம்ம அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். எண்ணற்ற பக்தர்கள் வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க. அதுபோல் எண்ணற்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதிலுமிருந்து பல மாநிலங்களிலிருந்து எத்தனையோ மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிட்ருக்கிறாங்க. அது போக வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் வருவாங்க. என்னென்னா, இப்போ மனிதனோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓட்டம், அதாவது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை பயணத்துக்குள்ளே அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இங்கே வரும் பொழுது அவங்களுக்கு நம்ம சில போதனைகளை சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த பயிற்சிகளெல்லாம் கொடுக்கும் பொழுது அவங்க அளப்பரிய ஆனந்தம், அந்த ஆனந்தத்தை பார்க்க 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 இன்னும் இதுக்குள்ளே நம்ம ரொம்ப ஆழமாக பயணம் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் எனக்கு ஏற்படுது. அதனால் இப்போ நான் சமீப காலத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய ஆசிரமம், நம்மளுடைய ஆசிரமத்திலிருந்து ஒரு நான்கு ஐந்து சீடர்களோட நம்ம குடசாத்திரி மலைக்கு போயிருந்தோம். குடசாத்திரி மலைக்கு போய் அங்கே அவர்களுக்கான பயிற்சிகளெல்லாம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அதுபோல் எண்ணற்ற பயணங்கள், அதாவது சொல்லப்போனால் இந்த பாரத தேசத்தில் எத்தனையோ மகான்கள், எத்தனையோ யோகிகள் தவம் செஞ்ச மலைகள் எல்லாம் இந்த அடியனுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது. எல்லாமே என்னை வழிநடத்துகின்ற அனைத்து குருமார்களுக்குத்தான் அது சமர்ப்பணமாகும். என்னென்னா, நான் ஒரு கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தனுக்கு அந்த வெள்ளிங்கிரி மலையில் தென் கைலாயத்தில் அம்பா சீதை வனத்துக்குள்ள அந்த ஒரு மகானுடைய தரிசனம் தான் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையவே புரட்டி எடுத்துருச்சு. அப்படி புரட்டி எடுத்தும் கடைசியில் அது எப்படி அதை எப்படி நம்ம வழி நடத்துறது, எப்படி அதை பற்றி தெரியாது. என்னென்னா நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையே, அப்புறம் நம்ம எங்கே போய் தெரிஞ்சுக்கிறது? அதுக்காக எனக்கு ஒரு குரு அமைஞ்சாங்க. அந்த குரு தான் எனக்கு வந்து அடுத்தடுத்த நிலைகள் எல்லாமே சிறப்பாக கொண்டு போய் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற பக்தர்களுக்கெல்லாம் எண்ணற்ற மாணவர்களுக்கெல்லாம் போதனை பண்ணுற அளவுக்கு என்னை உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு மூல காரணம் என்னை ஆளுகின்ற அன்னை தான். அந்த அன்னை வந்து அன்னைக்கு எனக்கு அந்த அம்பாவனத்துக்குள்ளே காட்சி கொடுத்தது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்று. வாழ்நாள் என்ன, என் வாழ்வே அந்த தாயினுடைய பாதத்தில் சரணடைகிறது தான். இதுதான் என்னுடைய வாழ்க்கை பயணம்.